சம மாசான திருடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. மரகதம் அம்மாவை ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. அவங்களும் வந்துட்டாங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறல லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மரகதத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம பாரதி. அத்தை நீங்கள் தான் அத்தை வரணும், இங்கே ஓவராக வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையாகிட்டுருக்கு. சரி பாரதி, நீ கூப்பிட்டு நான் வராமல் இருப்பேனா? நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத. யார் அவன்? சூர்யாவா? அவனை வந்த உடனே ஓட விட்றேன். ஏன் பையன்னு சொல்லிட்டு உன் வாழ்க்கையில் இடையூறு பண்ணிக்கிட்டு இருக்கானா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மரகதம் வேக வேகமாக ஆட்டோவை பிடிச்சி நம்ம பாரதி இப்போ இருக்கிற வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. சுதாகர் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னோடய அத்தை வரப்போகிறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அவனுக்கு பதிலடி கொடுப்பாங்க. என் கூட சேர்ந்து வாழு வாழுன்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். நிச்சயம் நீ யார் என்ன ஏதுன்னு நான் வந்து உன் முகத்திரையை கிழிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி உச்சக்கட்ட கோவத்தில் இப்போ தான் அடித்து துரத்திருக்காங்க. என்னடா அது, நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கே, பாரதி இப்படியெல்லாம் வந்து யோசிக்க மாட்டாங்களே, இப்படியெல்லாம் யோசிக்கிற அளவு ஆகிப்போச்சாங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சூர்யா அப்பன்னு பார்த்து மரகதம் ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. இறங்கின உடனே எம்மாடி பாரதி எப்படிம்மா இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அத்தை, நீங்கள் பழையபடி நல்லா ஆயிட்டீங்களா, இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கு அத்தை அப்படின்னு சொல்லும்போது சுதாகரும் மித்ராவும் பின்னாடி வந்து நின்று பார்க்குறாங்க. இவங்க யார், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப இவங்க தான் என்னோட மாமியார் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்படியா, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அண்ணா நம்ம நினச்சிக்கிறது ஒன்றா இருக்குன்னா நடக்கிறது ஒன்றா இருக்குது, நான் எதை எங்கே கொண்டு போய் வைக்கிறதுனே தெரியல அப்படின்னு சுதாகர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி இவங்க எப்படி உனக்கு அத்தையாவாங்கன்னு சொல்லி சுதாகர் வந்து கேட்குறப்ப, இவர் தான் உட்காந்து ஒருத்தர் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கான்ல அவங்களோட அம்மா அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துகிறாங்க அந்த இடத்துல. உங்கள் பையன் ஓவராக வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. யாருக்கு வேணால் யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு தெரியும்ல உங்கள் பையனை பற்றி. அச்சச்சோ, அப்போனா சூர்யாவை இன்றைக்கி அடித்து துரத்த போகிறாங்களா ஆதி, இப்படியெல்லாம் பாரதி யோசிப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலையே, கதைக்களத்தில் என்னப்பா இப்படி ஒரு ட்விஸ்ட் வந்துருச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மித்ரா வந்து சகஜமாக தான் இருக்காங்க. யார் மாட்டினா என்ன மாட்டாட்டா என்ன அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா சூர்யா நீ சொல்லி வந்த ஆள் கிடையாதா அப்படின்னு சொல்லி நம்ம பாரதிக்கு வந்து லைட்டாக வந்து மித்ரா மேலே சந்தேகம் இருந்தது. இப்போ போகிற மாதிரி காட்டுறாங்க. எது எப்படியோ உடனே நான் வந்து அந்த லிஸ்ட்டில் தான் வந்து வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சூர்யா மாட்டுக்கும் கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. சரி இன்னைக்கு கீழே போய் ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று பேசலாம், பாரதியை வந்து வம்பளுக்கலாங்கிற மாதிரி சூர்யா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக நம்ம அலமேலு பாட்டிலேருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து தமிழ் வந்து ஓடி போய் பாட்டி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை வந்து ஆதி வந்து பார்க்குறாங்க. யார் இவங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்க தான் எங்கள் அப்பாவோட அம்மா அப்படின்னு சொல்லி தமிழ் வந்து அறிமுகப்படுத்தணுன்னே, ஓ அப்படிங்களா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள், உங்களை தான் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுமே, உங்கள் பையன்தான் இங்கே வந்திருக்காங்க. அப்படியா, சரி என் பையனை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா மாட்டுக்கும் மாடியிலேருந்து கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க யார் என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, நான் சொல்கிற வரைக்கும் நான் யார் என்ன ஏதுன்னு சொல்லாமல் நீங்கள் இருக்கணும் சரிங்களா அப்படின்னு சொல்கிறோன்னே அப்படியே கேஷுவலாக கீழே இறங்கி வராங்க. சூர்யாவும் அமைதியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. யார் இவங்க சொந்தமா அப்படின்னு சொன்ன உடனே, பார்த்தீங்களா பெத்த அம்மாவை பார்த்து சொந்தமானு கேட்குற அளவுக்கு ஆகியிருக்கான். அப்படி இருக்கும்போது இது நாள் வரைக்கும் இவன் சொன்னது எல்லாம் ட்ராமான்னு தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல, ஏய் இவங்க என்னோடய அம்மான்னு எனக்கு தெரியாதா, இவங்க தான் அம்மாவா, எதுக்காக இப்படியெல்லாம் இந்த நேரத்தில் வந்து அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு தெரியலையே, சரி நாடகம் ஆடுவோம் அப்படின்னு சொல்கிறப்ப கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நீ என்னோட பையனாடா, நீ என்னோட பையனாடா அப்படின்னு சொல்லி மரகதம் வந்து கேட்குறப்ப, எத்தனை நாள்ரா வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருப்பேன், உன் நாடகத்தை எல்லாத்துக்கும் வந்து முற்றுப்புள்ளி வைக்கதா நான் வந்துக்கிட்டு இருக்கேன். என்னது பாரதி எல்லா விஷயத்தையும் வந்து மறந்துட்டாளா? டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, என் பையன் தான்டா எல்லா விஷயத்தையும் வந்து மறந்தது அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறப்ப, என்னம்மா ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்னு ஆதி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. சூர்யா இவ்வளோ நேரம் சில பேர் செஞ்ச சதியெல்லாம் உண்மைங்கிற மாதிரி கதாபாத்திரத்தில் அப்படியே நம்ம ஒட்டிட்டோம். இப்போ என்ன பிரச்சனைனா அவன் சொன்ன கதையெல்லாம் உண்மைதான், ஆனால் அது யாருக்கு நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, அதெல்லாம் வந்து இவன் பொய் சொன்னதுனால இப்போ மாட்டிக்கிட்டான். பெத்த அம்மாவுக்கு வந்து தெரியாதா பையன் யார், எப்படிப்பட்டவங்க, இப்போ எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஆதி உன்னை நம்ப வச்சு நல்லாவே ஏமாற்றிட்டான்ப்பா, எனக்கு எல்லாமே தெளிவாக இருக்கேன்னு உனக்கு தெரியுது இல்லைப்பா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஆ நல்லாவே தெரியுதேம்மா சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம மரகதத்துக்கிட்ட ஆதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவன் டோட்டலாக வந்து பொய் மேலே பொய் சொல்லி சொல்லி இப்படியெல்லாம் வந்து பண்ணி வச்சுட்டான், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இவன் நல்லவனே கிடையாது, இவன் முதல்ல எனக்கு பையனும் கிடையாதுன்னு சொன்னோன்னே, சூர்யா பாத்தியா என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க, யாரு நீ அப்படின்னு ஆதி வந்து சூர்யா கிட்ட கேட்குறாங்க. நான் என்னத்தை சொல்கிறது, எங்கள் அம்மாவும் எல்லாத்தையும் வந்து மறந்துட்டாங்கன்னு எனக்கு இப்போ தான் வந்து ஞாபகத்துக்கு வருது. பாத்தியாப்பா இவ்வளோ நாளாக எனக்கு தான் அந்த பட்டத்தை வந்து கட்டிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு பாரதி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் மறந்துட்டேன்னு. இப்போ எனக்கு தெரிஞ்சவங்க யார் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்கெல்லாம் உனக்கு தெரியாது. முதல்ல அம்மாவை பார்த்த உடனே நீ ஏதாவது பூரிப்பு பட்டிருக்கணும், ஆனால் எதுவுமே செய்யாமல் நீ மாட்டுக்கும் 10ல் 11 இங்கே வந்து நின்றுட்டு இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கியே. எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் சண்டை, அதனால தான் நான் பேச முடியாமல் இருந்தேன். ஏய் இப்போ தான் மறந்து போயிட்டாங்கங்கிற, இப்போ சண்டைங்கிற, யாரா நீ முதல்ல அப்படின்னு அந்த இடத்துல பாரதி வந்து கேட்ட உடனே எனக்கே சந்தேகமாக தான் இருக்குது சூர்யா, அவங்க உன்னை பையனே இல்லைங்கிறாங்க, அவங்கள பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு நம்ம ஆதி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க. இவன் எப்படி எல்லாத்தையும் வந்து சொல்லுவான், இவெல்லாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து விசாரிக்கிறேன்னு மரகதம் நீ தான் என் பையன்னு சொல்லி ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்கியா சொல்லுடா அப்படின்னு சொல்கிறப்ப உங்கள் இளைய மகன் வேற அண்ணன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருந்தாரே, அவன்லாம் ஒரு ஆள்னு துரை பேச்செல்லாம் வந்து கேட்காதீங்க, அவன் ஏதாவது ஒன்று தரமாக வந்து பேசிக்கிட்டு தான் இருப்பாங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மரகதம். இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. சொல்கிறா, இப்போ நீயா வந்து இந்த வீட்டை விட்டு போறியா, இல்லை நானாக உன்னை பொய் சொன்னதுக்காக உன்னை எங்கேயாவது வந்து பிடிச்சி கொடுக்கணுமா அப்படின்னு சொன்ன உடனே அச்சோ இவ்வளோ நாளாக நம்ம போட்டு வச்ச ட்ராமாலாம் என்னது, ஒரு மாதம் ட்ராமாவை பாட்டி இப்பயே வந்து ஆட்டத்தையே கலைச்சி விட்டுரும் போல இருக்கே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரியலைன்னு சொல்லிட்டு சூர்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு பாரதியோட தான், அதுக்கான ஆதாரம்லாம் இருக்குது, அந்த ஆதாரத்தை என்னாலையும் வந்து ரெடி பண்ண முடியும். சொல்கிறா, நீ என் பையனே இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்க, என்னடா ஃபோட்டோ காட்டி நீ தான் வந்து பாரதியோட கணவன் சொல்லிகிட்டு இருக்கியா, என்னடா கேள்வி கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சியா அப்படின்னு சொல்கிறப்ப பாட்டி இவ்வளோ நாளாக இவன் தான் வந்து சூர்யான்னு சொல்லிக்கிட்டு இருந்தான், என் பையன் பேர் முதல்ல சூர்யாவே கிடையாதுப்பா வாசு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. எனது வாசுவா? ஆமாம், நான் தான் அப்பையிலேருந்து சொன்னனே, என் பேச்சை யார் கேட்டா, இவன் யார் என்ன ஏதுன்னே தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேனே அப்படின்னு சொல்கிறப்ப பாரதி என்னை மன்னிச்சிருங்க, இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கும்னு தெரியாமையே போச்சு, நான் தான் சொன்னேன், நீங்கள் தான் யாருங்க நம்ப மாட்டேன்ட்டீங்க, பரவாயில்ல ஆதி, இவன் அவனுக்கு தகுந்தாப்புல எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டாங்க, அதனால தான் இப்படியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது சூர்யா இனிமேட்டு எந்த மாதிரி பொய் சொல்லுவாருன்னு தெரியல. ஆனால் எப்படி இருந்தாலும் ஆதி இனிமேட்டு நம்ப மாட்டாங்க. டேய் சொல்கிறா, இவ்வளோ பேர் உனக்கு எதிராக வந்து சொல்லியிருக்காங்க, யார் சொல்லி நீ இங்கே வந்த, அது மட்டும் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுங்கிற மாதிரி பாரதி வந்து கேட்குறாங்க. என்னம்மா இவ்வளோ நாளாக நாடகம் வந்து சூப்பராக வந்து நடத்திக்கிட்டு இருந்தான், இன்றைக்கி என்ன மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சுதாகர் வந்து கேட்குறாங்க. தெரியல நான் பார்ப்போங்கிற மாதிரி பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.